Muthuselvam weather man YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கம். நவம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை வானிலை அறிக்கையாக காலை 10 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. நமது MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். கிட்டத்தட்ட காலை 10 மணிக்கு இந்த அறிக்கை பதிவு செய்வதற்கான காரணம் என்னன்னா, ராமநாதபுரத்தோடைய அதிகாரப்பூர்வ மழை அளவுகளை தெரிந்து கொள்வதற்காக தான் நம்ம வெயிட் பண்ணோம். கிட்டத்தட்ட 9 மணிக்கு தான் வந்தது. அறிக்கை பதிவு செய்யறது 10 மணிக்கு பதிவு பண்றோம். இந்த வெதர் ரிப்போர்ட்ஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்க்க போறது, ஏன் இவ்வளவு பெரிய மேக வெடிப்பு ராமநாதபுரத்தில் ஏற்பட்டது, அந்த கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு நான் பதில் அளிக்க போறேன். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்றிலிருந்து மழை எந்தெந்த பகுதியில் தீவிரமடைய இருக்கிறது என்பதை பற்றி பார்க்க போறோம். தேர்டு வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஃபெங்கல் சைக்ளோனால எந்தெந்த பகுதிகள் இன்றைய கணிப்பின் அடிப்படையில் எங்கெங்கெல்லாம் பாதிப்புகள் அதிகமாக இருக்க போகிறது அப்படின்றத இந்த வானிலை அறிக்கையில நம்ம பேச போறோம். நம்ம சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கின்ற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைப்டாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் காலை முதல் மாலை வரை ராமநாதபுரம், ராமேஸ்வரம் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து கனமழை முதல் மிக கனமழை, சில இடங்கள் அதீத கனமழை வரையிலும் கொட்டி தீர்த்திருக்கிறது. இதற்கான காரணம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இலங்கையுடைய தென்னிலங்கை மற்றும் குமரிக்கடல் பகுதியில் ஒரு சுழற்சி மையம் கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சி வடகிழக்கு திசை காற்றை வலுவாக வளிமண்டலத்திலையும் சரி கீழடுக்கு நிலையிலும் சரி வலுவாக உள்நுழைகிறது. இந்த காற்று சுழற்சியிலிருந்து எங்கு உள்நுழைகிறதுனா கரெக்டா அந்த பாம்பன், தனுஷ்கோடி, ராமநாதபுரத்துல உள்நுழைக்கிறது. வடக்கு மற்றும் வட இந்திய பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அந்த காற்றும், அதாவது வங்கக்கடலிலிருந்து, ஒட்டுமொத்த வங்கக்கடலிலிருந்தும் வரக்கூடிய பாக்சல் சந்தி வழியாக மன்னார் வளைகுடாவுக்கு வர வேண்டிய காற்று நேரடியாக பாம்பனில் தடுக்கப்படுகிறது. இந்த பக்கம் இலங்கையிலிருந்து வர வேண்டிய காற்றும் ராமேஸ்வரத்துல வந்து குவிகிறது. கிழக்கு திசை காற்று, வங்கக்கடலிலிருந்து வரக்கூடிய கிழக்கு திசை காற்றும் ராமநாதபுரத்துல குவிகிறது. இப்படி இரண்டு காற்றுகளும் ஒன்றோடு ஒன்று மோதுகின்ற காரணத்தினால அந்த பகுதிகளில் சில மணி நேரங்கள்ல மிக அதிகப்படியான மழை பதிவாக இருக்கிறது. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல நேற்றைய தினம் இரு பகுதிகள், அதாவது ராமேஸ்வரத்தை பத்தி உங்களுக்கு தெரியும், இரு பகுதிகளும் கடலால் சூழப்பட்ட பகுதி, முக்கடல்களும் சந்திக்கக்கூடிய பகுதின்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக இரு காற்று, இப்ப வந்து கடல் எங்க இருக்கோ கடல் வரைக்கும் காற்று சீராக வரும். கடல் இல்லாத தரைப்பகுதிக்கு வரும்போது காற்றோடைய தன்னுடைய திசையும் வேகத்தையும் மாற்றிக்கொள்ளும். அதற்கேற்ற மாதிரி மேகங்களும் மாறும். அதை நான் சயின்டிபிக்லி நான் கன்ஃபார்ம் பண்றேன். அந்த அப்டேட் தான் நேற்றைய தினம் முந்தைய தினமே நம்ம கொடுத்திருந்தோம். இரண்டு காற்றும் சந்திக்கக்கூடிய இடமாக ராமேஸ்வரம் இருக்கு, ராமநாதபுரம் இருக்கு. இதனால அதிக கனமழை எச்சரிக்கையை நம்ம 24 ஹவர்ஸ்க்கு முன்னாடி நம்ம சேனல்ல இருந்தும் குரூப்ல இருந்தும் நம்ம கொடுத்துட்டோம். ஆனா நம்ம எதிர்பார்த்தது எவ்வளவுனா 20 சென்டிமீட்டர், ஆனா வந்தது 44 சென்டிமீட்டர். இதற்கான காரணம் என்னன்னா, ரொம்ப நேரமாக, அதாவது ராமநாதபுரம் பகுதி அப்படின்றது இப்ப தமிழ்நாட்டில் எப்படி கன்னியாகுமரி டு சென்னைக்கு எப்படி ஒரு பைபாஸ், திருச்சி பைபாஸோ இணைக்கக்கூடிய வழியோ, அதே மாதிரிதான் இந்த ராமேஸ்வரம் பகுதி பாக்சல சந்திக்கும் மன்னார் வளைகுடாவுக்கும் ஒரு இணைப்பை ஏற்படுத்தக்கூடிய மிக வேகமாக வரக்கூடிய காற்று பகுதி. அந்த காற்று பகுதியை தடுத்து, அங்கு வரக்கூடிய வேகமான காற்றை தடுத்து இந்த சுழற்சியுடைய காற்றும் அதனுடன் இணைந்து மோதி இந்த பக்கம் வந்து ஒரு தடுப்பாளர் காற்று சுழற்சியாக இருந்து கொண்டு அந்த பக்கம் வரக்கூடிய காற்றை தடுத்து அந்த காற்று எங்கேயும் போகிறதுக்கான வழி இல்லை. அப்படிங்கும்போது அங்கே உருவாகக்கூடிய மேகங்களும் எங்கேயும் போகிறதுக்கான வழி இல்லாத காரணத்தினால ஒரு குறுகிய மணி நேரத்துல, அதாவது ரொம்ப ரொம்ப குறுகிய மணி நேரத்துல 44 சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட காலை 11 மணிக்கு தொடங்கிய மழை மாலை 4 மணி வரையில் பெய்தது. இதுல குறிப்பாக 3 மணி நேரத்துல மிக அதிகப்படியான மழை பதிவாகிறது. ஸோ இது வந்து வரலாற்றுல காயல்பட்டினத்திற்கு அடுத்தபடியாக தென் மாவட்டங்களில் பதிவாகிய மிகப்பெரிய மழை அளவு. இதுவும் ஒரு பெரிய ரெக்கார்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட 120 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பிரேக் பண்ணியிருக்க ஒரு மேக வெடிப்பு மழையாக பதிவாகிறது. ஸோ இதற்கு பிறகு இது போன்ற மேக வெடிப்புகள் அடிக்கொருக்க நிகழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வானிலை நிலவரம், வானிலை அறிக்கையோடு பொதுமக்கள் எப்போதும் தொடர்ந்து இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை பணிகளை செய்யுமாறு அறிவுறுத்துகிறேன். தமிழ்நாட்டில் இன்று நிலவரப்படி எங்கெங்கெல்லாம் மழை இருக்கு அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். இன்றைக்கு தென்னிலங்கை அருகாமையில காற்று சுழற்சி மையம் கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதியில் விட்டு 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 மாலை வரைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தென் தமிழக மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் விட்டு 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 மழைப்பொழிவு காணப்படும். மதிய மாலை நேரங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்றைக்கு கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. அதே போன்று தேனி, தென்காசி, விருதுநகர், மதுரை மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை இந்த மாவட்டங்களிலும் இன்றைய தினம் விட்டு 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 மழைப்பொழிவு என்பது இருக்கும். பாசிங் கிளவுட்ஸ், அதாவது கிளவுட்ஸ் ரொம்ப வேகமாக இருக்கும். அதனுடன் இணைந்த தூறல், நனைக்கும் மழை, மிதமான மழை வந்த வண்ணம் இன்றைக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் தென் மாவட்டங்களில் காணப்படுகிறது. ஸோ நாளை தினம் 22ஆம் தேதி இன்றைய காட்டிலும் நாளை தினம் சற்று குறைவாக இருக்கும். ஆனால் நாளை மறுநாள் மீண்டும் மழை என்பது அதிகரிக்கும். 23ஆம் தேதியிலிருந்து மீண்டும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் அதீத கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. நாளை ஒரு நாள் இடைவெளி இருக்கு. இதுல வந்து பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதா இருக்கட்டும், பூச்சி விரட்டிக்கு தேவையான மருந்துகள், விவசாயிகள் தங்களுடைய என்ன திட்டமிட்ட மழைக்கு முன்னாடி செய்யக்கூடிய பணிகள் என்ன பணிகளாக இருக்கும் பட்சத்துல அந்த பணிகளை துரிதமாக விரைவாக செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்துகிறேன். நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்கு. நாளைக்கு நைட்ல இருந்து மீண்டும் தென்கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்குது. ஆகையினால நாளைக்கு பிற்பகல் அல்லது மாலைக்குள்ள விவசாயிகள், தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் தங்களுடைய விவசாய பணிகளை முடித்துக் கொள்ளுங்கள். நாளை ஒரு நாள் டைம் இருக்கு. அதில் என்னென்ன பணிகள்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு 23ஆம் தேதி மீண்டும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதியில் நல்ல கனமழை இருக்கு. அதே மாதிரி நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் 20 மற்றும் 24 தேதிகளில் பரவலாக விட்டு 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 மழை பெய்யும். ஆனால் சில சமயங்கள்ல சில இடங்கள்ல நல்ல கவனிங்க, 23 மற்றும் 24 தேதிகளில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மேக வெடிப்பு மழை ஏற்படலாம். இன்னைக்கு அந்த சூழ்நிலை காணப்படுகிறது. 23 மற்றும் 24 தேதிகளில் தென் தமிழகத்தின் ஏதாவது ஒரு சில இடங்கள்ல ஏற்படுவதற்கான, குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்கள்ல 23 மற்றும் 24 தேதி நாளை மறுநாளுக்கு பிறகு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
25ஆம் தேதி முதல் மீண்டும் நாகப்பட்டினம் மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை நம்ம சேனல்ல இருந்து கொடுக்குறோம் 25ஆம் தேதி. மேலும் 26 மற்றும் 27 தேதிகளிலும் தென் தமிழக பகுதிகளில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. 28, 29 தேதிகளிலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலும் குறிப்பாக அநேக இடங்களிலும் பரவலாக மழை பெய்யும். இதில் எல்லா இடங்களிலுமே 28, 29 தேதிகளில் மழை இருக்கும். 30 மற்றும் 1, 2, 3 இந்த தேதிகள் வரையிலும் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் அநேக இடங்களிலும் மழை பெய்யும். ஸோ இதில் இந்த சிஸ்டம் ஃபெங்கல் சைக்ளோன் காரணமாக எங்கே உச்சகட்ட மழை பதிவாகும்னு கேட்டிங்கன்னா, இந்த நிகழ்வு இப்போதைய கோணத்தின் அடிப்படையில் என்னுடைய கணிப்பு நேற்று தினம் நான் பூம்புகார், காவிரி பூம்பட்டினம் பகுதியில் கரையை கடக்கும்ன்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். ஸோ இதன் காரணமாக என்னுடைய கணிப்பின் அடிப்படையில் அதிகப்படியான மழை ஈவன் பாண்டிச்சேரியிலும் கடலூரிலும் ஒரு 50 சென்டிமீட்டருக்கு மேலே மழையும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு 30 சென்டிமீட்டருக்கு மேலே மழையும், டெல்டாவுடைய தெற்கு பகுதியில் ஒரு 30 சென்டிமீட்டருக்கு மேலே மழையும், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் பகுதியில் ஒரு 10-15 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரைக்கும், தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு 10 சென்டிமீட்டருக்கு மேலேயும் இந்த புயலின் காரணமாக மழைப்பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக இதில் டெல்டா மற்றும் மத்திய மாவட்டங்கள், அந்த திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, திருச்சி, தருமபுரி, சேலம், நாமக்கல், வடக்கு கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ஒசூர், தருமபுரி உள்ளிட்ட ஒட்டுமொத்த வட தமிழ்நாட்டில் ஒரு பகுதி அளவில் பெரும் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த சிஸ்டத்தின் காரணமாக பகுதி அளவில் பாதி தமிழ்நாட்டின் பாதி இடங்களில் மிக கனமழையும், தென் தமிழகத்தில் கனமழையும், தென் தமிழகத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய வட மாவட்டங்களில் மிக கனமழை, இது எல்லா இடங்களிலுமே அடங்கும். சேலம், ஈரோடு, இந்த சேலம், ஈரோடு, திருவண்ணாமலை, மத்திய மாவட்டங்கள் திருச்சி, மதுரை, சிவகங்கை, இந்த புதுக்கோட்டை மாவட்டங்கள் இந்த 27, 28, 29 மிக கனமழையிலிருந்து அதீத கனமழை வரைக்கும் பதிவாகக்கூடும். மேலும் வட மாவட்டங்களில் திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், ஒசூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக கனமழையிலிருந்து அதீத கனமழைக்கு வரைக்கும் வாய்ப்பு தெரிகிறது. ஸோ கிட்டத்தட்ட நம்ம இவ்வளோ நேரம் நம்ம எல்லா விஷயங்களும் நம்ம பேசியிருக்கோம். ஸோ இதுக்கு பிறகு நம்மளுக்கு டிசம்பர் முதல் வாரம் 4 மற்றும் 5 தேதிகளில் ஒரு புதிய காற்று சுழற்சி அல்லது தாழ்வு பகுதியாக மாறி தென்னிலங்கையில் அமைந்து குமரிக்கடல் பகுதிக்கு வந்து தென் மாவட்டங்களை மிரட்டப் போகிறது. டிசம்பர் முதல் வாரத்திற்கு இறுதியில 5, 6 தேதியில தென் மாவட்டத்தை மிரட்டக்கூடிய வகையில ஒரு பெரும் நிகழ்வாக வந்து அமைவதற்கான வாய்ப்பு காணப்படுது. ஸோ இப்படி அடுத்தடுத்த நிகழ்வின் பிடியில் தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாடு அரசாங்கம் மிக உன்னிப்பாக இந்த பருவமழை கவனிக்க வேண்டும். இனி வரக்கூடிய பருவ காலத்தை கவனிக்குமாறு அறிவுறுத்துகிறேன். அதே போன்று பொதுமக்கள் தங்களுடைய வீடுகளை சுற்றி மழைநீர் தேங்காமலையும் தகுந்த முன்னேற்பாடுகளுடன் உங்களுடைய குழந்தைகளை மழை பெய்யும் போது வீட்டை விட்டு வெளியே அனுப்பாதீங்க, நீர்நிலைகளுக்கு அருகாமையில் அனுப்பாதீங்க, மிக ஜாக்கிரதையா இருங்க.
அதாவது உங்கள் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா அந்த கால்நடைகள் இதே மாதிரி நிறைய இருக்கு. ஸோ இந்த விவசாயிகள் இவங்கெல்லாம் வந்து முன்னெச்சரிக்கையா இருங்க. இந்த 25ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய பெருமழை எதிர்கொள்வதற்கு டெல்டா மாவட்டங்கள் தயாராகுங்க. தேவையான அளவிற்கு இந்த பகுதிகளில் மீட்பு பணிகள், மேலாண்மை குழுக்கள் வர வேண்டும். அதே மாதிரி உங்களுடைய வயல் வேலிகளில் தேங்கி இருக்கக்கூடிய மழைநீரை அகற்றுவதற்கான முன்கூட்டிய பணிகள் ஏதாவது செய்ய முடியும் அப்படின்றதையும் செய்து கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் மாலை மற்றும் மதிய வானிலை அறிக்கையில் சந்திக்கலாம்.